விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டுவது திமுகவை தான் என்பது கண்கூடாக தெரிகிறது. இரண்டு ஒன்றாகாமல் இருப்பதே வெற்றி என அவர் சொல்வதில் இருந்து தங்கள் கட்சியை திமுக எந்த அளவில் வைத்திருக்கிறது என்பதை தெளிவாக விளக்கியுள்ளார். பட்டியலின சமுதாயத்திற்கு திமுக எதிரி என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார் என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பேசியுள்ளார். தங்களை விட்டு எந்த கூட்டணி கட்சியும் வெளியேறிவிடாமல் திமுக தலைமை தக்க வைத்திருக்கிறது. கூடுதலாக ராஜ்யசபா என்ற வருங்கால வடையை காட்டி மக்கள் நீதி மையத்தையும் அது மடக்கி இருக்கிறது. ஆனால் சொந்த கட்சியையே சுக்கு சுக்காக உடைத்துவிட்டு கூட்டுக்கு ஆள் பிடிக்க ஒவ்வொரு வீட்டிற்கும் அலைகிறது எடப்பாடி பழனிசாமியின் தலைமை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வந்தே பாரத் ரயில் சக்கரங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நெல்லையில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பத்து ஐந்து புள்ளி ஐந்து ஒன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட நெல்லை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். அரசு மற்றும் தனியார் பங்களிப்பின் கீழ் அடையாறு ஆறு சீரமைப்பு திட்டத்திற்காக நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் விமான நிலைய காவல் ரோந்து திட்டத்தை காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் தொடங்கி வைத்தார். ஜாஃபர் சாதிக்கிற்கும் திமுகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் விவகாரத்தில் திமுகவின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர் என்றும் ஆர் எஸ் பாரதி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் இருந்து சென்னைக்கு கஞ்சா கடத்தி வந்து விற்பனை செய்த இரண்டு பெண்களை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழை கற்பிக்க மறுக்கும் பள்ளிகளுக்கு திமுக அரசு துணை போகிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தமிழ் தேர்வெழுதுவதை கட்டாயமாக்க வேண்டும் என்றும் சீமான் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்திற்கு தந்த திட்டங்கள் குறித்து பிரதமரை பேச சொல்லுங்கள் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். பிரதமர் மோடி எத்தனை முறை தமிழகத்திற்கு வந்தாலும் தமிழர்களை மாற்ற முடியாது என்றும் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய விளையாட்டு வளாகத்திற்கு அமைச்சர் உதயநிதி stalin அடிக்கல் நாட்டினார். அரசு நலத்திட்ட உதவிகளாக ஐந்து நபர்களுக்கு பதிமூன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பில் இலவச வீட்டுமனை பட்டாக்களையும் அமைச்சர் உதயநிதி stalin வழங்கினார். பிரதமர் நரேந்திர மோடியின் தமிழக வருகையால் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்து வருகிறது என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். மேலும் கோவை மாவட்டத்தில் நடந்த அரசு விழாவில் பிரதமர் மோடியை தமிழக முதலமைச்சர் தரக்குறைவாக விமர்சித்துள்ளது கண்டனத்திற்கு உரியது என்றும், மத்திய அரசு தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், இரட்டை ரயில் பாதை திட்டம், இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளம் போன்ற பல திட்டங்களை கொடுத்துள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடிக்கு எதிரான அலையை ஏற்படுத்த நினைக்கும் திமுகவின் முயற்சி வெற்றி பெறாது என்றும், நாடு முழுவதும் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் பிரதமர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அவரது தமிழக வருகை காரணமாக பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோர் திமுகவினருடனும் அவர்களின் குடும்பத்தினருடனும் நெருக்கமாக உள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். போதைப்பொருள் நடமாட்டத்தால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நிகழும் மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளது. மத்திய அரசின் எட்டு வழிச்சாலை திட்டம், நவோதயா பள்ளி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்த விடாமல் திமுக தடுக்கிறது என்றும் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். கன்னியாகுமரிக்கு இன்று வருகை தந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தர் கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். புதிய வாக்காளர்களை குறிவைக்கும் பாஜக வீடியோ மூலம் மத்திய அரசின் திட்டங்களை பற்றி விளக்கி கூறியுள்ளது. மோடியின் பத்து ஆண்டு ஆட்சி காலத்தில் இளைஞர்களின் வாழ்க்கை தரம் முன்னேறி இருப்பதாகவும் அந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் வழங்கியதில் லாட்டரி அதிபர் மார்டினின் நிறுவனம் முதலிடத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி மார்டினின் Future Gaming and Hotel Services என்கிற நிறுவனம் மிக அதிகமாக ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் உள்ள மம்தா பானர்ஜி விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது ட்விட்டர் பதிவில் பதிவிட்டுள்ளார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி நெற்றியில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார், முன்னாள் முதலமைச்சர் ராப்ரி தேவி உட்பட பதினோரு பேர் பீகார் சட்ட மேலவைக்கு போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நான்காவது முறையாக நிதிஷ்குமார் சட்ட மேலவை உறுப்பினராகியுள்ளார். மேலவையில் மொத்தம் பதினோரு இடங்கள் காலியாக இருந்த நிலையில் பதினோரு வேட்பாளர்கள் மட்டுமே மனு தாக்கல் செய்திருந்தனர்.